தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Dharmasthala சார்ந்த இஷ்யூ அப்டேட் இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். SIT, special investigation team, இவங்க dharmasthala பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே நேரில் போயிருக்காங்க. ப்ரோ, இது என்ன பெரிய மேட்டர்னு கேட்டிங்கன்னா, தோன்ற இடத்துல இருக்க வேண்டியவங்க எதுக்கு அங்கே போகணும் யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ இது வரைக்கும் வெளியாயிட்டு இருந்த தகவல்கள் இருக்கு பாருங்க. இந்த சைட்டில் இவ்வளோ எலும்புக்கூடுகள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இந்த சைட்டில் இவ்வளோ எலும்பு துண்டுகள் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் எஸ்ஐடியோட பிஹேவியர் இப்போ தெரியுதுங்க. ஏன்னா அவங்க dharmasthala பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இப்போ அவங்க போயிருக்காங்கன்னா, அதுவும் தோண்டுதல் வேலை முடிகிற தருவாயில் போயிருக்காங்கன்னா, கண்டிப்பாக அங்கேருந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்க விஷயம் உறுதியாகுது இந்த ஒரு சமிகை மூலமாகவே. இவங்க அங்கே போயிட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த பஞ்சாயத்து இருக்குல்ல, இங்கே இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணது யார், சர்வ் பண்ணது யார், இந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்களாம். இப்போதைக்கு தேசிய ஊடகங்கள் வரைக்குமே பெருசாக எதிரொலிச்சிட்டு இருக்கிறது இந்த விஷயம்தான். எதுக்காக முன்னாள் ஊழியர்களை பற்றி எஸ்ஐடி விசாரிச்சிருக்கணும், இதை சார்ந்து தான் பல ஊடகங்களில் டிபேட்டே ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே, ரைட்டு. இந்த 13வது இடத்த தோன்ற பணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பணியில் ஜிபிஆர், நாம பல வீடியோக்களை கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க, கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார், இதை பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு சுஜாதா பட் அவர்களோட வக்கீல் கூட கேட்டுட்டு இருந்தார் பாருங்க. அந்த ஜிபிஆரை ஒரு வழியா இந்த 13வது சைட்டு தோண்டுதல் பணியினப்ப கொண்டு வரத்துக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம் எஸ்ஐடி. இப்போதைக்கு ஒரு நல்ல அப்டேட் மக்களே இது. ப்ரோ, முடிஞ்ச போனதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணினா ப்ரோஜனம் பல பேர் கேட்கலாம். 13 சைட்டோடு முடிஞ்சிருச்சுலான்னு நினைக்காதீங்க. மார்க் my words, இதுக்கப்புறம் இன்னொரு லிஸ்ட் வரும், அடுத்தடுத்து இந்த சைட்டில் தோணணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி போவாங்க. ஓகேவா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதனால ஜிபிஆர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பெங்களூர்ல இருக்க ஒரு ஜிபிஆர் டீமுங்க, இந்த டெக்னாலஜியை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அது சார்ந்த நிபுணர்களால் முடியல, அந்த டீமையும் வரவழைக்கிறாங்களா பெங்களூர்ல இருந்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஎம்டி இருக்குல்ல, இந்திய வானிலை ஆய்வு மையம், அவங்க ஆரஞ்சு அலர்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த பர்டிகுலர் பகுதிக்கு. ஏன்னா ஏற்கனவே மழை அங்கே வெளுத்து வாங்குது, இது பத்தாதுன்னு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கிற வரைக்கும் மழை பெருசாக போக போல இருக்குங்க. இதுக்கு மத்தியில் அவங்க தோண்டுதல் பணியை மேற்கொள்ளணும், இந்த ஜிபிஆருக்கு தேவையான பவர் சப்ளை கொடுத்து அதுக்கப்புறமா அங்கே ஃபுல்லாக எல்லா ப்ராசஸையும் பண்ணணும். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. பிரணாப் மொஹாண்டி எஸ்ஐடியோட சீஃப் இவர் தான். இவர் இந்த பெல்தங்காடியில் இருக்க எஸ்ஐடி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே திடுதிப்புன்னு போயிருக்காருங்க. போனவர் இந்த கேஸோட ப்ராக்ரஸ் இருக்கு பாருங்க, இதை பற்றி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணியிருக்காப்புல. எந்த அளவுக்கு போயிருக்கு, எப்படி போயிருக்கு, எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு துண்டுகள் இருக்குல்ல, அது சார்ந்து ஃபுல்லாக கேட்டிருக்காராம்.
ஒரு மீட்டிங்கை அங்கே கண்டக்ட் பண்ணியிருக்காரு சீனியர் அஃபிஷியல்ஸ் கூட. அதில் யார் யாரெல்லாம் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, டிஐஜி எம்என் அனுச்சேத் இருந்திருக்காப்புல, எஸ்பிஸ் 2 பேருங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஜிதேந்திரா, இன்னொருத்தர் சிமோன், இவங்களும் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம், குரூஷியலான விஷயத்தை பற்றி மேபி அவங்க பேசியிருக்கலாம். என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு இது வரைக்கும் தகவல் வெளியே வரல. பட் யார் யார் இருந்தாங்கன்ற மட்டும் தகவல் மட்டும் தான் இப்போதைக்கு வெளியே வந்திருக்கு. ஆனால் இந்த குரூஷியல் டைமில் இது முக்கியமான சந்திப்பு தான், மாற்று கருத்தே இல்லை. துக்காராம் கவுடா, இவர் இந்த dharmasthala இருக்குல்ல, அங்கே இருக்க பங்களா குலங்கேஜ் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவருங்க. இவர் இப்போ வாலண்டியராக முன் வந்து எஸ்ஐடி கிட்ட ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காப்புல. இது ரொம்ப பெரிய விஷயம் மக்களே. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது அந்த விசில் ப்ளோவர் தோன்ற இடங்களை கை காமிச்சிட்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஜெயந்தர் ஒருத்தர் வந்தாப்புல, ஆமாங்க நானும் இது போல பார்த்தங்க புதைச்சது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக வந்திருக்காரு இவர் உள்ள. இதுதான் முக்கியமான பிரேக் த்ரூ. இப்போ அவர் பேர் தான் துக்காராம் கவுடா. இவர் எஸ்ஐடி கிட்ட என்ன ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருக்காருன்னா, எனக்கு இது போல புதைச்ச இடங்கள்லாம் தெரியுங்க அப்படின்னு இருக்காரு. புதுசாக இப்போ ஒருத்தர் புதைச்ச இடங்கள்லாம் தெரியுன்றாப்புல, நான் அது எல்லாத்தையும் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. இவரோட ஃப்ளாஷ்பேக் என்னன்னு இது வரைக்கும் ஓப்பன் ஆகலை, எதுவுமே தெரிய வரல. பட் இந்த துக்காராம் கவுடா தான் இப்போதைக்கு பிரேக்கிங் நியூஸாக வளம் வந்துகிட்டு இருக்காரு. வர வர இந்த கேஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக போகும் போல இருக்கு அப்படின்ற நம்பிக்கை ஊட்டுற மாதிரி அமைஞ்சிருக்காரு. ஸோ அந்த லொக்கேஷன்ஸை நான் உங்களுக்கு காட்ட ரெடியாக இருக்கேன், எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா போதுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக எஸ்ஐடி என்ன பண்ணியிருக்காங்க, ஓகேங்க நீங்கள் dharmasthala போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அந்த லோக்கல் ஸ்டேஷன், அங்கே போயிட்டு முதல்ல கம்ப்ளைண்ட்டை ஃபார்முலா நீங்கள் பதிவு பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் ப்ரோ வந்தவங்களை இது போல் எதுவும் பண்ணாமல் அமுச்சு விட்றாங்கன்னு எஸ்ஐடி மேலே கோவப்படாதீங்க, இதுதான் ஃபார்மாலிட்டி. இது மாதிரி ஜெயந்துக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா? ஜெயந்த் இதே போல் சொன்னாப்புல, ஒரு சின்ன பொண்ணுப்பா, அந்த பொண்ணு ஒரு போலீஸ் ஆஃபீஸரே வந்து இங்கே புதைச்சாரு, நான் கண்ணால் பார்த்து அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? இந்த விஷயத்தை எஸ்ஐடி கொண்டு போகும் கூட எஸ்ஐடி சொன்னாங்க, டைரக்ட் பண்ணி விட்டாங்க, நீங்கள் எப்படி லோக்கல் ஸ்டேஷன் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்கன்னு. அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே எஸ்ஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ணப்பட்டு அவங்க அதையும் ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதே ஃபார்மெட் தான் இங்கேயும். இப்போ இந்த துக்காராம் கவுடா dharmasthala போலீஸ் ஸ்டேஷன் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எதுக்கு பிற்பாடு அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே எஸ்ஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ணப்படும். புரியுதா? ஸோ இந்த வழக்கில் புதிய நம்பிக்கை இந்த துக்காராம். ஒரு நம்பிக்கை பற்றி சொல்லிட்டேன்னா இன்னொருத்தரை பற்றி சொல்கிறேன். இவர் பேர் பாபு கவுடா. இவர் இந்த நேத்ராவதி ரிவர் இருக்குல்ல, அதுக்கு அருகில் ஒரு கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப நாட்களாக ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன். ஸோ அந்த பகுதியில் என்னென்ன நடக்கும்னு இவருக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாரு, யாருக்குமே இதுக்கு முன்னாடி தைரியமே வரலப்பா, இங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி வெளியே சொல்கிறது தைரியம் வரல, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்கா வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேச விரும்புவாங்க, பட் பயத்தாலேயே விரும்பாமல் போயிட்டாங்க. எங்க இந்த நாம எதனா சொல்ல போட்டு நம்மளை போட்டு தள்ளுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இந்தியா முழுக்க dharmasthala பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யாராவது இதை பற்றி சாட்சியம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனாக கொடுக்குறாங்களே, அந்த தைரியத்துல தான் பல பேர் வெளியே வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் நானும் சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன்னு பண்ணியிருக்காரு. இப்போ என்னென்ன சொல்கிறாப்புல, இந்த சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, அவங்க அடிக்கடி இந்த பிரேதங்களை புதைக்கிறது சம்மந்தமாக பேசுவாங்களாம். முக்கியமான விஷயம் மக்களே, இது வரைக்கும் நாம ஒரு சானிடேஷன் ஒர்க்கர்னு மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த விசில் ப்ளோவரை. அப்போ அவர் மாதிரி இன்னும் சில பேர் இருக்காங்கன்னா என்ன, அந்த கேள்வியை தூண்டுற மாதிரி இருக்குல்ல அவர் சொல்லியிருக்க விஷயம். இங்கே சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் இது போல டிஸ்கஸ் பண்ணுறத நான் கேட்டிருக்கேன். நான் இந்த ஹியூமன் ரிமைன்ஸ் இருக்குல்ல, அதான் மனித எச்சங்கள், எலும்பு கூடுகளோ மண்டை ஓடுகளோ, மழை பெஞ்சு அங்கே மண்ணை அப்படியே போகும் பார்த்தீங்களா கரைஞ்சி, அந்த இடத்துல நான் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. அது போல் மனித எச்சங்களை. ஸோ மழை அதிகமாக பெய்யும் போதெல்லாம் இது போல் ஹியூமன் ரிமைன்ஸ் தன்னோட கண்களுக்கு தென்பட்டதா சொல்கிறாப்புல. இப்போ நினைக்காதீங்க, எப்பன்ற இயர் அவர் மென்ஷன் பண்ணல, பட் தான் அந்த பக்கம் போகிறப்ப பார்த்ததா அவர் சொல்கிறாப்புல. இந்த பொண்ணுங்களோட சத்தம் இருக்குல்ல, அலறல் சத்தம், அது கேட்குங்க. அது எப்போனா காருக்குள்ளே தரத்தனை இழுத்துட்டு போவாங்க, அது எதுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த பொண்ணுங்களோட சத்தம் கேட்கும், அதையும் நான் கேட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் விசில் ப்ளோவர், இன்னொரு பக்கம் ஜெயந்த், இது இல்லாமல் துக்காராம், இப்போ இவங்களை தாண்டி அந்த பாபு கோடான்னு ஒருத்தர். இதுக்கப்புறமும் இந்த பட்டியல் நீளணும் மக்களே. இதை தான் நம்ம முந்தைய வீடியோல வேண்டுகோளாக வச்சிருந்தோம். இதை பற்றி இன்னும் பல பேர் வெளியே வந்து சொன்னால் மட்டும் தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு களங்கம் கற்பிக்க இது போலாம் ட்ரை பண்ணுறாங்க, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு திரிறாங்களே. எங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, dharmasthala கோயிலே தர்மத்தை நிலைநாட்டுற ஒரு கோயில். அப்போ அந்த கோயில் முதல்ல கரபடியாமல் இருக்கணும்ல, அதைத்தானே நம்ம முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து பார்க்கணும். அதை விட்டு யாரோ சொல்றாங்கன்றதுக்காகவே கண்மூடித்தனமா இல்லை இல்லை புனிதமான இடங்கள்ல அதெல்லாம் நடக்காதுன்னு எப்படிங்க முடிவுக்கு வர முடியும்? இதுக்கு இன்னும் எடுத்துக்காட்டுகள் நிறைய சொல்லலாம், பட் அதெல்லாம் சொல்லி புண்படுத்த விரும்பல, விட்டுருங்க. அப்படி இருக்கிறப்ப நாம தான் முதல்ல அதை சார்ந்து முதல்ல ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஓகே, அங்கே எதுவுமே தப்பு நடக்கலன்னு உறுதிப்படுத்தணும். அப்படி இருக்கிறப்ப இப்படி சாட்சி சொல்ல வர்றவங்கெல்லாம் சார்ந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டம் அடுக்கணும் சரியா இருக்காதுங்க. அது ஜெயந்தை பற்றிலாம் சொல்லி கிளப்பி விட்டாங்க பாருங்க. ஏன்பா அவர் ஒரு மலையாளிப்பா, அவர் சொல்கிற எப்படி நம்ம உள்ளூர் மக்களை ஏற்றுக்க முடியும்னு இந்த விஷயத்தை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெயந்த் விளக்கம் கொடுத்தாரு, என் அப்பா மலையாளி தான், ஓகே, நானும் எங்கள் அம்மாவும் இங்கே தான் பிறந்து வாழ்ந்தோம், எங்க எப்படி மலையாளி சொல்றேன்னு அவர் கேட்டிருந்தாப்புல. அது மாதிரி போச்சு. இதே போல நிலைமை துக்காராமுக்கும் பாபுக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய பேரும் சாட்சியம் அளிக்க முன் வராங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற தைரியத்தினால மட்டும் தான் வர முடியும். ஊடகங்களும் மக்களும் வாயை பொத்திட்டோம், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். எதுக்காக இவ்வளோ தூரம் இவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? இந்த எங்கள் வீட்டில் என் பொண்ணை காணும், என் சித்தி பொண்ணை காணும், என் பெரியம்மா பொண்ணை காணும், என் தங்கச்சியை காணும், அக்காவை காணும்னு எவ்வளோ பேர் இன்னும் பரிதி வச்சுட்டு இருப்பாங்க பல வருஷங்களா. அவங்களுக்கு எதுவுமே தீரவே வேணாமாங்க. நாளைக்கு நம்ம வீட்டில் ஒருத்தவங்க மிஸ் ஆனாங்கன்னா அவங்கள நினச்சி நம்ம பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த வழி ஏந்திட்டு இருக்க குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்களுக்காக தான் ஊடகங்களும் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களும் லோக்கலில் இருக்க மக்களும் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை விட்டுட்டு ஒரு தரப்பை கை காட்டணும், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அந்த கருமத்தெல்லாம் கிடையாது. முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு இதை தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா கோயிலுக்கு போகிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். நாங்கள் பயங்கரமான கோயில் பக்தர்கள்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு கோயில் போகிற ஆட்கள். நாங்கள் இந்த அளவுக்கு பேசுகிறோம்னாக்கா அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சாகணும். அந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் மக்களே. கடந்த 5ஆம் தேதி dharmasthala போலீஸ் யூடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. கேள்விப்பட்டிருக்க அந்த செய்தியை? யூடிஆர்னா குழம்பிடாதீங்க, அன்நேச்சுரல் டெத் ரிப்போர்ட்டு. இதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஒரு கேஸா. ப்ரோ இது என்ன பெரிய மேட்டர்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கெலட்டன்லாம் கண்டுபிடிக்கப்படலைன்னா இந்த யூடிஆர் கேஸ் இப்போதைக்கு தேவையே இல்லை. அப்போ என்ன புரிஞ்சுக்க முடியும்? ஸ்கெலட்டன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. செய்திகளில் வந்த விஷயம் கிட்டத்தட்ட உறுதி தான். பட் எத்தனை என்னன்றதா இன்னும் நம்பர் சரியா தெரியல. ஸோ அதை உறுதி செய்தனால தான் யூடிஆர் அங்கே ஃபைலே பண்ணியிருக்காங்க. dharmasthala போலீஸ் ஸ்டேஷனில் இதுக்கப்புறம் எவ்வளோ கேசஸ் நிரம்ப போது தெரில. ஒட்டுமொத்த பார்வை இப்போ அந்த ஸ்டேஷன் மேலே மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை எஸ்பி அருண் அவர்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த யூடிஆர் இப்போ கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கலாம் அந்த விஷயத்தை. ஜெயந்த் கம்ப்ளைண்ட் இருக்கு பாருங்க, அதுவும் அங்கே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு அந்த ஸ்டேஷன் சார்ந்து. ஸோ இதுக்கப்புறம் மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸாக எடுத்துக்கிட்டு வழக்கு விசாரணைகள் பெருசாக போகும். இந்த dharmasthala கோயில் இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்கிற ஒரு சின்ன லாட்ஜிங்க, அதோட மேனேஜர் அவர் இப்போ இந்த கர்நாடகா ஊடகங்கள் கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்காப்புல. மைக்கை போட்டு தான் பேசுவாங்களே, அது போல பேசியிருக்காப்புல. அவர் என்ன சொல்றாரு, ஏங்க இதுக்கு முன்னாடிலாம் இந்த dharmasthala கோயிலுக்காக வருவாங்களே பக்தர்கள், அவங்க எங்ககிட்ட நேராக வந்து ஏன்பா ரூம் கிடைக்குமா, ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கா, அப்புறம் இந்த தரிசனத்துக்கான டைமிங் என்னப்பா உங்களுக்கு தெரியுமா, இதெல்லாம் தான் கேட்டுட்டு இருப்பாங்க. இதைத்தான் நாங்களே எங்கள் காதுகளை கேட்டு பழக்கம். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமாங்க, வராங்க பக்தர்கள் வராங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வர்றவங்க ஏன்பா இங்கே என்ன சந்தேகத்துக்கு இடமா நீ பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாடிஸ்லாம் எதை கிடைச்சதா சொல்கிறாங்களே, அதை பற்றி உனக்கு என்ன தெரியுமா, இப்படிலாம் கேட்குறாங்க. பக்தர்கள் இது போல கேட்டு நாங்கள் இது வரைக்கும் காதுகளை கேட்டதில்லைங்க. பட் இப்போ நாங்கள் கேட்குறதா அங்கே இருக்க சின்ன லாட்ஜோட மேனேஜர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காப்புல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். எதுக்கு இதை சொல்ல வரோம் புரியுதா? கோயிலை அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணுறேன்னு பல பேர் மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இந்த வழக்கை. ஓகேவா? அதுக்குள்ள பக்தர்கள் சிக்கிக்க வேணாம். நாம அங்க இருக்க கடவுளை அப்படி பார்க்குறோம், மஞ்சுநாதரை. அப்படி இருக்கிறப்ப அங்கே என்ன நடந்துச்சு அதை சுற்று வளாகங்கள்ல அதை தெரிஞ்சுக்க மட்டும்தான் ட்ரை பண்றோமே தவிர மற்றபடி கோயில் அசிங்கப்படுத்தல யாரும் அங்கே முயற்சி பண்ணல. கடவுளை பத்தி யாரும் இங்கே தப்பா பேசினா, அந்த கோயிலை பத்தி யாரும் தப்பா பேசினா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அங்க சரௌண்ட்ல ஏதோ நடந்ததா சொல்றாங்களே, ஒருத்தர் சொன்னதோ ஏதோ பழி வாங்கவோ இல்லை வேற எதுனாவோ முத்தி சுவாதனையில அது எதுனா முத்திர குத்தலாம். அத்தனை பேர் வராங்களே, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்னு. அப்போ 100ல ஒருத்தர் கூட உண்மையை சொல்ல மாட்டாங்களா என்ன? அந்த சான்ஸ் நம்ம கொடுத்து பார்ப்போம்னு சொல்ற வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அங்க இருக்கவங்களே இதை பத்தி சொல்றாங்கன்னா பக்தர்களுக்கான பயத்தை முதல்ல போக்கணும், அவங்களோட சந்தேகத்தை முதல்ல நிவர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். இதை மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. இந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் லேப் இருக்குல்ல, அதை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர், ஆக்சுவலாக இப்போ இந்த FSL தான் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர் கர்நாடகா ஊடகங்களுக்கு என்ன சொல்லியிருக்காப்புல, நாங்கள் இப்போதைக்கு இந்த டேம்பரிங்லேருந்து எல்லாத்தையும் ப்ரிவென்ட் பண்ணணுங்க. அதாவது கண்டெடுக்கப்பட்ட அந்த எலும்பு கூடுகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்டோர் பண்ணி இந்த சேதங்கள் ஏதோ அதில் இதுக்கப்புறம் ஏற்பட்டுறக்கூடாது, இந்த தடயங்கள் அழிக்கப்படுற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு இதை தாங்க என்ஷூர் பண்ணணும். அதைத்தான் நாங்கள் இப்போ ரொம்ப கண்ணுங்கருத்தமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு FSL சைட்லேருந்து ஒரு ஆஃபீஸர் இப்போ சொல்லியிருக்காப்லையா. ஆக்சுவலாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம் பாருங்க, இந்த FSL procedure எப்படி நடக்கும், என்னென்ன டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க, எது எதுக்காகலாம் சொல்லிட்டு. இதெல்லாம் நடந்து முடிய சில நாட்களோ சில வாரங்களோ இல்லைங்க, சில மாதங்கள் எடுக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆனால் இந்த கேஸ் ரொம்ப ரொம்ப அர்ஜென்சியாக ட்ரீட் பண்ணப்பட்டுச்சுன்னா ரிசல்ட்ஸ் ஒரு வேளை முன்ன பின்ன வரலாம். ஆனால் போதுமான டைமை கொடுத்தா நமக்கான உண்மை கிடைக்கலாம். என்ன சொல்ல புரியுதா? இந்த மனுஷனுக்கு சபாஷுங்க. இவர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் அவர் செஞ்சிருக்க விஷயம் இப்போ ஒரு பெரிய விஷயம், திறவுகோலாக இருக்குது. வேற யாரும் இல்லை, நடிகரும் சமூக ஆர்வலருமான Prakash Raj இருக்கார்ல, அவரை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கேஸை பற்றி எத்தனை ஃபேமஸான ஆட்கள் வாய் திறந்தாங்களா பார்த்தீங்களா? திறக்கல. ஓகே. ஆனால் இவர் இப்போ பொங்கி எழுந்திருக்கார்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த பகுதியில் செய்தி சேகரிக்க போன யூடியூபர்ஸ் அவங்கள அங்கே ஒரு 50-60 பேர் குழுமி நின்று தாக்கினாங்க பார்த்தீங்களா? இதை கண்டிச்சு தான் Prakash Raj அவர்கள் இப்போ வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்னலாம் சொல்கிறார் இவர், யார் யாரெல்லாம் சௌஜன்யா வழக்கில் நீதியே எதிர்பார்க்குறாங்களோ அவங்களோட குரலை நசுக்கிற வேலை, அந்த சத்தத்தை மௌனமாக்குற வேலை இப்போ முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டு இருக்குன்னு சொல்றாரு. ஏன்னா சௌஜன்யா வீட்டுக்கு அருகில் தான் அந்த நிகழ்வு நடந்திருந்துச்சு. Voices asking for justice should not be suppressedன்னு சொல்றாருங்க. அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதாவது நீதியை எதிர்பார்க்கிற குரல்கள் இருக்குல்ல, அதை தேடி போற குரல்கள், அதை நசுக்கிறத அனுமதிக்க முடியாதுன்ற விஷயத்தை தான் அவர் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. Prakash Raj அவர்கள் என்னெல்லாம் சொன்னார்னு இப்போ நீங்களே பாருங்க.
ನಮಸ್ಕಾರ. ಇಂದು ಧರ್ಮಸ್ಥಳದಲ್ಲಿ ಸೌಜನ್ಯಳ ಪರವಾಗಿ ನ್ಯಾಯ ಕೇಳ್ತಾ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿರೋ ಪತ್ರಕರ್ತರ ಮೇಲೆ ಹಲ್ಲೆ ಮಾಡಿರೋದು ಖಂಡನಾರ್ಹ. ಇಂತಹ ಗೂಂಡಾಗಳಿಂದಾನೇ ಲಕ್ಷಾಂತರ ಜನರು ಪೂಜಿಸುವ ಮತ್ತು ಗೌರವಿಸುವ ಧರ್ಮಸ್ಥಳಕ್ಕೆ ಕೆಟ್ಟ ಹೆಸರು ಬರ್ತಾ ಇರೋದು, ಕಳಂಕ ಬರ್ತಾ ಇರೋದು. ಆ ಸೌಜನ್ಯ ಅನ್ನೋ ನಮ್ಮ ಹೆಣ್ಣುಮಗಳ ಮೇಲೆ ಇಂತಹ ದಾರುಣ ಹತ್ಯೆ ಯಾಕೆ ನಡೆದಿದೆ ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ, ಈ ಗೂಂಡಾಗಳಿಗೆ ಯಾಕೆ ಕಿರಿಕಿರಿ ಆಗ್ತಾ ಇದೆ, ಯಾಕೆ ಕೋಪ ಬರ್ತಾ ಇದೆ, ಇವರಿಂದ ಯಾರಿದ್ದಾರೆ, ಯಾರು ಕಳಿಸಿ ಹಿಂಗೆ ಹೊಡೆಸ್ತಿದ್ದಾರೆ, ಅನುಮಾನ ಜಾಸ್ತಿ ಆಗ್ತಾ ಇದೆ. ದಯವಿಟ್ಟು ಪೊಲೀಸರು ಈ ಗೂಂಡಾಗಳನ್ನು ಬಂಧಿಸಿ ಇದರ ಸತ್ಯಾಸತ್ಯತೆ ತಿಳ್ಕೋಬೇಕು. ಜನ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ನ್ಯಾಯ ಕೇಳೋದು ನಮ್ಮ ಕರ್ತವ್ಯ, ನಮ್ಮ ಹಕ್ಕು.
மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள முதன்மையான விஷயம் ஜேர்னலிஸ்ட் அண்ட் யூடியூபர்ஸ் இவங்க மேலே சம கடுப்பில் இருக்காங்க போல இருக்கே சம்மந்தப்பட்ட நபர்கள். இப்போதான் ஒன்று ஒன்றா எல்லாருக்கும் ரிவியல் ஆக ஆரம்பிக்குது. என்னடா இது சும்மா செய்தியை சேகரிக்க போனாலும் இப்படி பிடிச்சி வெளுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கர்நாடக மக்கள் எல்லாரும் ஒரு மாதிரி சில பேர் சித்தரிச்சிட்டு இருக்காங்களே, எனக்கு நல்லா தெரியும் அந்த அளவுக்கு பாசமான மக்கள் அவங்க, கர்நாடக மக்கள், தமிழ் மக்கள் மாதிரியே. ஆனால் அதில் ஒரு சிலர் யாரையே காப்பாற்றவே என்னவோ தெரியல, இது போல கலைபரங்கள் ஈடுபட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஒண்ணுங்க, ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் வாயை மூடாமல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வழக்கு உயிர்ப்போடு இருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களுக்காக உழைக்கிறவங்களுக்கு மக்கள் தான் காவலர்கள். இதை இந்த யூடியூபர்ஸ்லாம் தாக்குனாங்களே அந்த நிகழ்வை போய் பார்த்துட்டோம். ஏன்னா அந்த பசங்க மேலே கை வச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் முத கொண்டு பல பேரை கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மக்களுக்கு உண்மை சொல்கிற பசங்களுக்கு எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இதை வரவேற்கிறோம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சம்மந்தப்பட்டவங்க சும்மா இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இந்த வழக்கில் எப்படியாச்சும் நம்ம உண்மையை வெளியே வரக்கூடாதுன்னு யாராவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது வேலையை பார்த்தாங்க, அதுவும் அவங்களை மாட்டி விட்டுரும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கோயிலுக்கு களங்கம் விளைவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த யூடியூபர்ஸ் அடிக்கிறப்ப சில பேர் ஷவுட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்படிலாம் யாரும் ட்ரை பண்ணலையே. இன்ஃபேக்ட் பேசுகிற பசங்களே வேற்று மார்க்கத்தை சேர்ந்தவங்களாம் கிடையாது. நல்லா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறது. ஸோ மேனிப்புலேட் பண்ணாதீங்க தேவையில்லாமல். எல்லாரும் கேட்கறது, எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு காணாமல் போனால் எங்களுக்கு வழி இருக்கும்ல, அந்த வழியில நாங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதை விட்டு யாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுலாம் கிடையாது. முதல்ல உண்மை தெரியணும், அதுதான் மோட்டிவாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த பசங்க எதுக்கே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு? பக்தி எல்லாருக்கும் இருக்க மக்களே, ஆனால் அது வெறியாக பார்த்துக்காம இருக்கும் பாருங்க, அங்கே தான் நம்ம மெச்சூரிட்டி இருக்கு. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ பல பேருக்கு வழி தெரியாது. நாளை பின்ன உங்கள் வீட்டில் பொண்ணு எதனா மாயமாயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் அவங்களோட முடிவு ரொம்ப மோசமாக இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். நாளை பின்ன எந்த குடும்பத்திலும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.